தன்னோட வாழ்க்கையை ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஸ்டார்ட் பண்ணி இப்போ நடிகர் சங்கத்தில் செயலாளருக்கு நின்று வெற்றி பெற்றவர் தான் விஷால். மோஸ்ட்லி நம்மள நிறைய பேருக்கு விஷாலை பற்றி தெரியும். ஆனால் விஷாலுக்கு ரொம்ப அழகா க்யூட்டாக ஒரு சிஸ்டர் இருக்காங்க. அவங்கள பற்றி உங்களை யாருக்காவது தெரியுமா? விஷாலோட தங்கச்சி நேம் என்னன்னா ஐஸ்வர்யா கிருஷ்ணா. இவங்களுக்கு இருபத்தி மூணு வயசு ஆகுது. அவங்களோட அப்பா நேம் ஜி கே ரெட்டி, அம்மா நேம் ஜானகி தேவி. ஐஸ்வர்யாவோட அப்பா தமிழ் தெலுங்கு சினிமால ஒரு பெரிய ப்ரொடியூசர். விஷாலுக்கு இவ்வளோ அழகான சிஸ்டர் இருக்காங்கன்னு எப்போ தெரிஞ்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் மதர்ஸ் டேக்கு சென்னையில் இருக்கிற ஒரு முதியோர் இல்லத்தில் சாப்பாடு ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து செலிப்ரேட் பண்ணாங்க. அப்போதான் ஐஸ்வர்யா சிங்கப்பூர்ல எம்பிஏ படிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் நான் ஃபேமிலி பிஸ்னஸை தான் பார்த்துக்க போறேன்னு சொல்லியிருந்த அவங்க அதே மாதிரி அண்ணனோட விஷால் ஃபிலிம் ஃபேக்டரியை முழு பொறுப்பெடுத்து பார்த்துக்கிட்டு வராங்க. ஆனால் அவங்களுக்கு சினிமாவில் நடிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா. விஷால் நடித்த பூஜை, நான் சிகப்பு மனிதன் படத்துல எல்லாம் இவங்களோட பங்களிப்பு நிறையவே இருக்கு. ஏன்னா இந்த படத்தை எல்லாம் விஷால் ஃபிலிம் ஃபேக்டரி மூலமா ப்ரொடியூஸ் பண்ணதே இவங்க தான். ஐஸ்வர்யாக்கும் கிருத்திஷ் உம்மிடிக்கும் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கு. இந்த ஃபங்க்ஷன் சென்னையில ஹோட்டல் ஹயத்ல நடந்தது. இதுக்கு க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் கலந்துக்கிட்டாங்க. கிருத்திஷ் உம்மிடி சவுத் இந்தியால பாப்புலரான ஒரு ஜுவல்லரி ஸ்டோரை நடத்திட்டு வர ஃபேமிலியை சேர்ந்தவர். ஐஸ்வர்யாவோட என்கேஜ்மெண்ட்டுக்கு முன்னாடியே ஃபேமிலியோட காஞ்சிபுரம்ல இருக்கிற ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் அவங்க கல்யாணம் நல்லா நடக்கணும்னு ஒரு ஸ்பெஷல் பூஜையும் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கல்யாணத்துக்கு வாங்கின தாலியை அம்மனோட கால் அடியில வச்சு பூஜை பண்ணாங்களாம். இந்த என்கேஜ்மெண்ட்டை பத்தி அண்ணி ஸ்ரீயா ரெட்டி கிட்ட கேட்டப்போ என்ன சொன்னாங்கன்னா, இது ஒரு லவ் கம் அரேஞ்ச் மேரேஜ், நாங்கெல்லாம் ரொம்ப ஆர்வமா இருக்கோம், ஏன்னா இது எங்க ஃபேமிலியில் நடக்க போற பெரிய விசேஷம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இன்னும் ஐஸ்வர்யாவோட மேரேஜ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணல. ஸோ அதனால ஐஸ்வர்யா துப்பறிவாளன் பட ப்ரொடக்ஷன் ஒர்க்ல பிஸியா இருக்காங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamil crowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.